வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. இலங்கையில் போதைப் பொருளின் பாவனை குறையப் போகிறது, இந்த போதை கடத்தல்கள் குறையப் போகிறார்கள் என்று தெரிவித்து வந்தாலும் கூட இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் குறைந்த பாடில்லை. அவ்வாறாக இரண்டு சம்பவங்கள் மிக பெரும் சம்பவங்களாக இடம்பெற்றிருக்கின்றன. ஒன்று, இலங்கையினுடைய மேற்கு கடற்பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆழ்கடல் மீன்பிடி படகிலிருந்து ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியிலே மூன்று மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் கேரளா கஞ்சாவோடு. இது கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி பெறுமதி வரும் என்று சொல்லப்படுகிறது. அவை தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். அதே வேளையில் இந்த தேரர்கள் இப்பொழுது போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், தங்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும், தங்களுக்கும் ஆயுதங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பது போன்று அவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அது தவிர வவுனியா பகுதியிலே மாணவர் ஒருவர் பகுடி வதையால் கொல்லப்பட்டிருக்கிறாரா, அவை தொடர்பான தகவலோடு இந்தியாவின் ஆந்திரா மாநிலத்திலே ஆலயத்தில் ஏற்பட்ட ஒரு சன நெரிசலிலே ஒன்பது பேர் பலியாகி இருக்கிறார்கள். இதில் பன்னிரண்டு வயது சிறுவனும் உள்ளடங்குகிறான். இவை தொடர்பான தகவல்களோடு இன்றைய காணொலியை பார்த்துக் கொள்ளலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், இலங்கையினுடைய மேற்கு கடற்பரப்பிலே ஒரு படகு ஒன்று சந்தேகத்துக்கிடமான வகையிலே இந்த நீண்ட நாள் மீன்பிடி படகு என்று சொல்வார்கள், ரோலர் ரக படகு என்று நினைக்கிறேன். அப்படி ஒரு படகு ஒன்று நீண்ட நாட்களாக கடலிலே மீன்பிடியிலே ஈடுபட்டிருக்கிறது. இவ்வாறு மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்ற இந்த படகு மீது ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது கடற்படையினருக்கு. எனவே அவர்களுக்கு ஒரு உளவு தகவல் கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மீன்பிடி படகிலே போதைப் பொருள் கடத்துகிறார்கள் என்று ஒரு உளவு தகவல் அவர்களுக்கு கிடைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே கடற்படையினர் விரைந்து சென்று அந்த படகை சோதனையிட்ட போது அந்த படகில் இருந்து ஐந்து மில்லியன் பெறுமதியான ஐஸ் ரக போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. முன்னூற்றி ஐம்பது ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் அவற்றிலே இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதிலே பயணம் செய்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையிலே இவர்களுக்கு ஒரு உரிமையாளர் இருந்திருக்கிறார். காலி பகுதியைச் சேர்ந்த அந்த படகினுடைய உரிமையாளரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த போதைப் பொருட்கள் எப்படி என்று சொன்னால், ஆழ்கடலில் வந்து நிற்கின்ற ஒரு படகிலிருந்து இவை இறக்கி கொண்டு வரப்பட்டு கடலிலே தரித்து நின்று மீன்பிடிப்பது போன்று பாசாங்கு செய்திருக்கிறார்கள். மீன்பிடிப்பது போன்று பாசாங்கு செய்து வருகின்ற இந்த மீன்பிடி படகில் இருப்பவர்கள் கரையிலிருந்து அவர்களுக்கான சமிஞ்சை வருவரைக்கும் அவர்கள் காத்திருப்பார்களாம். கரையிலே எல்லாம் ரெடி, நீங்கள் கொண்டு வந்து இவற்றை இறக்கலாம் என்கின்ற செய்தி வருகின்ற வேளையில் இவர்கள் கரையிலே கொண்டு வந்து இந்த போதைப் பொருட்களை இறக்கி விடுவார்கள். இதுதான் வழமையாக நடைபெற்று வருகின்ற ஒரு செயற்பாடாக இருந்திருக்கின்ற வேளையில் இப்பொழுது இவை பிடிபட்டிருக்கின்றன. இவரது உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே உரிமையாளருக்கு இது தெரியுமா அல்லது உரிமையாளர் தான் இவ்வாறு இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டாரா என்பது யாருக்கும் தெரியாது.
இனி விசாரணைகளில் தான் தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு ஏழு நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தால். இனி இனித்தான் இது யாருக்குரியது, எவ்வாறு கொண்டு வரப்பட்டன என்பது தொடர்பான விவரங்கள் தெரிய வரும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியிலே இருக்கின்ற ஒரு கடற்கரை பகுதியிலே கேரளா கஞ்சா இறக்கப்படுகிறது என்கின்ற ஒரு தகவல் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்திருக்கிறது. உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் அங்கே இறக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற அந்த படகிலிருந்து அவர்கள் கொண்டு வந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த போதைப் பொருளினை கைப்பற்றி இருக்கிறார்கள். அந்த படகிலே இருந்த மூன்று மீனவர்களையும் அவர்கள் கை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டு இப்பொழுது அவர்கள் மேலதிக விசாரணைக்காக நீதிமன்றம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேற்கொண்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் கொண்டு வந்த அந்த போதைப் பொருள் மூன்று கோடி பெறுமதி வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக வடபகுதி கடல்களூடாகவும் போதைப் பொருட்கள் கடத்த வரப்படுகிறது. இப்பொழுது போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது வடமாகாண மக்கள் மத்தியிலே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தென் மாகாணங்கள் மட்டுமே இருந்து வந்த இந்த போதை கும்பல் இப்பொழுது படிப்படியாக யாழ்ப்பாணம் நோக்கியும் நகர வழிகிட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் இப்பொழுது போதை காவாலிகள் அதிகரித்திருக்கிறார்கள். நேற்றைய தினமும் ஒரு காணொலி வெளியிடப்பட்டிருந்தது. ஒரு வர்த்தக நிலையத்துக்குள் புகுந்து இந்த கஞ்சா பாவித்து வருகின்ற காவாலிகள் ஒரு கடையின் உரிமையாளரை தாக்குகின்ற காணொலி போன்ற ஒரு காணொலி வெளியிடப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக ஏன் போலீசார் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதே வேளையில் தேசிய போதை எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த மூன்று நாட்களில் மட்டும் இந்த போதை எதிர்ப்பு நடவடிக்கைகளில் மூவாயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற திடுக்கிடும் தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மூன்றே மூன்று நாட்களில் மூவாயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் பலரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதிலே திடீர் பணக்காரராகிய எட்டு பேரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மேலும் பலர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எத்தனையோ கோடி பெறுமதியான போதைப் பொருட்கள் இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றே நாட்களிலே இவ்வளவு பேர் என்று சொன்னால் இன்னும் எத்தனை பேர் உலகம் பூராக இருக்கப் போகிறார்கள் என்கின்ற அதிர்ச்சிகரமான தகவல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அது தவிர யாழ்ப்பாணத்தில் ஐவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம், மணியந்தோட்டம், கொழும்புத்துறை, அரசடி போன்ற பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐவரிடமிருந்தும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் போதை ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் இவர்களை கைது செய்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களிடமிருந்து இவர்கள் பாவித்ததாக சொல்லப்படுகின்ற கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எனவே அவை தொடர்பாக இப்பொழுது நீதிமன்ற நடவடிக்கைக்காக இவர்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கஞ்சா, போதை, ஐஸ் இதுதான் இப்பொழுது இலங்கையில் பேசுபொருளாக இருக்கிறது. இலங்கையில் எங்கு பார்த்தாலும் இந்த கஞ்சா மயம், போதை மரம், ஐஸ், இப்படியாக பேச்சுக்களாகத்தான் இருக்கிறது. மக்களோடு பேசுவதற்கே பயமாக இருக்கிறது. எவர் போதை பாவித்திருக்கிறார், எவர் போதை பாவிக்காமல் இருக்கிறார் என்பது போன்று இப்பொழுது விடயங்கள் பார்க்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த மூக்கு பொடி நாங்கள் எல்லோருமே முந்தி பார்த்திருக்கிறோம். இந்த பெரியவர்கள் தங்களது மூக்குகளிலே வைக்கின்ற மூக்குப்பொடி பாடசாலை மாணவர்கள் தங்கள் நாவிற்கு கீழ் வைப்பதாக பாடசாலை ஆசிரியர்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். அது ஒரு வகை போதையேற்றும் தன்மை கொண்டதாக இருக்கிறது என்று சொல்லியும், இவற்றை பாவித்து மாணவர்கள் போதையை தங்கள் மத்தியிலே ஏற்படுத்திக் கொள்வதற்காக இவற்றை பயன்படுத்தி வருகிறார்கள் என்றும், பாடசாலையிலிருந்து இவ்வாறான பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும், அண்மையிலே கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் மூலமாக பாடசாலை மாணவர்களை தண்டிக்க முடியாத ஒரு நிலை ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டிருப்பதாகவும், தண்டித்தால் இவர்கள் ஆசிரியர்கள் எந்த விதமான விசாரணைகளுமின்றி சிறையிலே அடைக்கப்படுவார்கள் என்பதை தெரிந்து கொண்ட இந்த மாணவர்கள் ஆசிரியர்களோடு மோதலுக்கு தயாராகி இருப்பதாகவும், இவற்றின் பால் ஆசிரியர்களை சிறையில் தள்ளுவதற்கு இவர்கள் முனைப்புகள் காட்டி வருவதாகவும் இப்பொழுது ஆசிரியர்கள் தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உலகம் எங்கு நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்று நாங்கள் ஒரு விசனத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இப்பொழுது இருக்கிறோம். இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே முற்றும் துறந்தவர்களை முனிவர் என்று சொல்வோம், அல்லது இந்த முற்றும் துறந்து துறவரம் பூன்றவர்கள் தான் இந்த துறவர வாழ்க்கையில் இருப்பவர்கள். துறவரம் என்று சொல்வது அனைத்தையுமே துறந்து போவது, தங்கள் உயிரை கூட துச்சமென மதித்து இந்த துறவரம் பூன்றவர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இரு துறவிகள், ஞானசார தேரர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர், மற்றையவர் சுமண ரத்தின தேரர், இவர்கள் இருவருமே துறவிகள். இந்த துறவிகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், தங்களது உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, எனவே எங்களுக்கு ஆயுதம் தர வேண்டும் என்று இப்பொழுது அரசாங்கத்தை கேட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், முன்னரும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபது பேர் தங்களுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கு மறுப்புகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் முற்றும் துறந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த துறவிகள் தங்களது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, எங்களுக்கு ஆயுதம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த ஆயுதங்களால் என்ன செய்ய போகிறார்கள்? உயிர்களிடத்தில் அன்பாயிருங்கள், உயிர்களை அரவணையுங்கள் என்று சொல்லி வருகின்ற துறவிகள் இந்த தங்கள் மீது தாக்குதல் நடத்துபவர்களையும் அன்பு காட்ட வேண்டும் என்று அறம் போதிக்க வேண்டிய இந்த துறவிகள், தங்களை தாக்க வருபவர்களை கூட அரவணைக்க வேண்டும் என்று சொல்கின்ற துறவர துறவிகள் இப்பொழுது தங்களை தாக்குவதற்கு தங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, எனவே நாங்கள் அவர்களை திருப்பி தாக்குவதற்கு எங்களுக்கு ஆயுதம் வேண்டும் என்பது போன்று கேட்டிருக்கிறார்கள். துறவிகள் என்றால் மக்களுக்கு நல்லதை தெரிவிப்பவர்கள், மக்கள் மனங்களில் நல்ல செய்திகளை விதைப்பவர்கள். ஆனால் இவர்கள் இருவரையும் பார்த்தீர்களானால் இவர்கள் இருவரும் எப்படியானவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அண்மையில் கூட இந்த ஞானசார தேரர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். முஸ்லீம் சகோதரர்கள் அணிகின்ற அந்த பர்தாவை இப்படித்தான் அணிய வேண்டும், இப்படியெல்லாம் அணியக்கூடாது என்பது போன்று ஒரு நக்கல் நையாண்டி சேட்டைகள் மிகுந்து இனங்களிடையே குரோதத்தை வளர்க்கின்ற ஒருவர்களாக இந்த இருவரும் இருந்து வருகிறார்கள். எனவே இவர்கள் இருவரும் தங்களது உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்திடம் துப்பாக்கி கேட்டு நிற்கிறார்கள். அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கும் என்பது தெரியாது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். இதே வேளையில் வவுனியா தொழில்நுட்ப பட்டதாரிகள் பல்கலைக்கழகத்தினுடைய முதலாம் வருட மாணவர் ஒருவர், அனுராதபுரத்தைச் சேர்ந்தவர், இருபத்தி மூன்று வயது நிரம்பிய அந்த நபர் மர்மமான முறையிலே இறந்திருக்கிறார். இவரது இறப்பு தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றன. என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இந்த பகுடிவதை. இந்த பகுடிவதை காரணமாக இவர் இறந்திருக்கிறாரா என்பது தொடர்பாக இவரது சகோதரி இப்பொழுது முறைப்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், இவரது உடலிலே அளவுக்கு அதிகமான போதைத்தன்மை இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் மதுபானத்தை அருந்த வைக்கப்பட்டிருக்கிறார் என்பது போன்றே இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஒரு முதலாம் வருட மாணவர் என்கின்ற வேளையில் அவரை வரவேற்பதற்காக இந்த பகுடிவதை நிகழ்வுகள் இடம்பெறுவது வழமை. இந்த பகுடிவதைகள் வேண்டாம் என்று பல்வேறுபட்ட போர்க்கொடிகள் தூக்கப்பட்டாலும் கூட இவை தீர்ந்த பாடில்லை. எனவே முதலாம் வருட மாணவனாக பல்கலைக்கழகம் சென்ற அந்த மாணவனுக்கு இவ்வாறான மது அருந்த கொடுக்கப்பட்டிருக்கிறது. அளவுக்கு அதிகமான மது அவரது உடலிலே காணப்பட்டதாகவும், இது மது பாவனை பழக்கம் இல்லாத இவருக்கு மதுவை அருந்த கொடுத்த வேளையில் அது அவருக்கு எமனாக மாறியிருப்பதாகவும் அவரது சகோதரி தெரிவித்திருக்கிறார். தனது சகோதரன் இதுவரைக்கும் மது பிரியராகவோ மது பாவித்ததையோ தாங்கள் காணவில்லை என்பது போன்றும், எனவே இது இந்த பகுடி வதையில் நிகழ்த்தப்பட்டிருக்கலாம் என்பது போன்றும் இப்பொழுது சகோதரி தனது முறைப்பாட்டில் தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதாக கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதே வேளையில் இந்த போலீஸ் பிரிவிலே ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள், பல உயர் பதவிகளில் இருந்த போலீஸ் அதிகாரிகள் திடீரென இறக்கப்பட்டு ஒரு சில சிறிய சிறிய பதவிகளிலே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு செயற்பாடு போலீஸ் திணைக்களங்களிலே விரைவாக இடம்பெற்று வருகிறது. அண்மையிலே ஒரு யூடியூபர் ஒருவருக்கு ஒரு போலீஸ் உயர் அதிகாரி அளித்த ஒரு முறைப்பாடு தொடர்பாக அந்த முறைப்பாடு வெளிவந்ததின் அடிப்படையிலே பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற போலீஸ் டிஐஜிக்கும் இப்பொழுது மாற்றம் வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே திடீர் திடீரென ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றங்கள் எதற்காக என்று போலீஸ் தரப்பிலே பல குழப்பங்கள் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அடுத்து வருகின்ற ஒரு விடயம், இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. காசி காசி யுங்கா கோவில், இது ஆந்திர மாநிலத்திலே இருக்கிறது. இந்த கோவிலிலே சன நெரிசலில் சிக்கி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதிலே பன்னிரண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவனும் உயிரிழந்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், ஆலயத்துக்கு வழமையாக சனிக்கிழமைகளிலே பக்தர்கள் ஆயிரம் தொடக்கம் ரெண்டாயிரம் பக்தர்கள் அங்கே வருவார்கள் என்றும், கடந்த கிழமை ஏகாதாசி நாளன்று, அதாவது நான் நினைக்கிறேன் சனிக்கிழமை நினைக்கிறேன், ஏகாதாசி நாளன்று பதினையாயிரம் பேர் அங்கே வந்திருக்கிறார்கள். பதினையாயிரம் பேர் வருகின்ற வேளையில் அது என்ன நடைபெற்றிருக்கிறது சொன்னால், அந்த கோவிலிலே திருத்த வேலைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே வேளையில் இது ஒரு தனியார் கோவிலாக இருக்கிறது. எனவே போலீசார் பாதுகாப்புக்கு அழைத்தால் தான் அந்த இடத்துக்கு வருவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே மக்கள் உள்வருவதற்கும் வெளியேறுவதற்கும் ஒரு பாதை தான் பாவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த படிக்கட்டுகள் வழியாக மக்கள் ஏறி மேல்தளத்தில் இருக்கின்ற அந்த கோவிலை தரிசிக்க வேண்டும் என்பதாகவே கோவில் நடவடிக்கை இருந்திருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அங்கு ஏற்பட்ட நெரிசல் காரணமாக அந்த ஏறுகின்ற படிகளிலே வைக்கப்பட்ட தடுப்பு சுவர், தடுப்பு சுவர் என்று சொல்வதை விட தடுப்பு கம்பி வேலி முறிந்திருக்கிறது. கம்பி வேலி முறிந்த இடத்தில் மக்கள் தள்ளுப்பட்டு மேலிருந்து பலர் கீழே விழுந்து இறந்திருக்கிறார்கள். அதிலே பதினைந்து பேர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் மூவர் கவலைக்கிடமான நிலைமையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இதே வேளையில் மோடி இறந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நஷ்டஈடாகவும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தருவதாகவும் இப்பொழுது அறிவித்திருக்கிறார். இந்த ஆலய நிர்வாகம் மீது இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது உயிர்கள் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கின்றன. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மேலும் இவை தொடர்பான செய்திகளை அறிந்து கொள்ள தயவு செய்து எனது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.